Welcome to Simple Health Recipes. இன்னைக்கு நுங்கு சர்பத் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: நுங்கு ரெண்டு, நன்னாரி சிரப் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஐஸ் க்யூப்ஸ் அஞ்சு, தண்ணி ஒரு கப், எலுமிச்சம்பழ ஜூஸ் ஒரு டீஸ்பூன். இப்போ வந்து நுங்கு சர்பத்தில் நன்னாரி சிரப் சேர்த்துருக்கோம், நுங்கு சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே வந்து குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள். இப்போ வெயில்னால வர்ற வெட்க வெக்கையை இந்த ரெண்டுமே வந்து கூல் பண்ணக்கூடியது. நுங்கும் நன்னாரி சிரப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வெயில்னால ஏற்படக்கூடிய நா வறட்சியை இந்த சர்பத் குடிக்கிறதுனால தவிர்க்கலாம். அதனால இதை எல்லாரும் செஞ்சு பாருங்க. இதை இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நுங்குடைய வெள்ளை தோல் மேலே இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உரிச்சிட்டு அதை நுங்கை பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இல்லை நுங்கு அப்படி கிடக்கும்னு நினைக்கிறவங்க அதை வந்து மிக்சியில் போட்டு அப்படியே கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் எடுத்துட்டு அதில் வந்து கால் கப் அளவுக்கு நன்னாரி சிரப்பை ஊற்றிட்டு முக்கால் பங்கு தண்ணியை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அதோட எலுமிச்சம்பழ ஜூஸ் அதையும் ஊற்றிட்டு இந்த நுங்கு வந்து கட் பண்ணி வேணுன்னா கட் பண்ணி போட்டுக்கலாம், அரைச்சிருந்தா அரைச்சி அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கணும். இப்போ அப்புறம் ஐஸ் க்யூப்ஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே குடிக்க வேண்டியது தான். இந்த சர்பத் வந்து மதுரையில் வந்து நிறைய கடைகளில் கிடைக்கும் நமக்கு. இது வந்து தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களெல்லாம் இந்த சர்பத்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால எல்லாரும் இதை செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல புதிய ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.